சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். கீதத்தை மிகப் பாடும் அடியார்கள் குடியாகப் பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலும் இடம் வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவம் ஆக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேலூரே. திருவாசகம். சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டே திரண்டே உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்து ஆடும் தலைவா என்பார். அவர் முன்னே நரிப்பு ஆயினாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. திருவிசைப்பா. எம்பந்த வல்வினை நோய் தீர்த்திட்டு எமையாளும் சம்பந்தன் காழியர்கோன் தன்னையும் ஆட்கொண்டருளி அம்புந்து கண்ணாலும் தானும் அணிதில்லை செம்பொன்செய் அம்பலமே சேர்ந்திருக்கையாயிற்றே. திருப்பல்லாண்டு. சொல்லாண்ட கருதி பொருள் சோதித்த தூய்மனத் தொண்டருள்ளீர் சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரள் மேரு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். சேண்நிலவு திருமலையில் திருப்பணியாயின செய்து தானுவினை அம்மலை மேல்தான் பணிந்த குறிப்பினால் பேணி திருக்கயிலை மலை வீற்றிருந்த பெரும் கோலம் காணும் அது காதலித்தார் கலைவாய்மை காவலனார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.